இன்று செய்தியாளர்களை சந்தித்து பேசிய நடிகர் எஸ்.வி. சேகரிடம் Annamalai குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அவர் யாரென்றே தனக்கு தெரியாது என கூறியுள்ளார்.
தமிழரின் தந்தை சீபா ஆதித்தனார் அவர்களுடைய இன்னைக்கு நினைவு தினம். தமிழ்நாட்டில் புதுசா குடியேறினவங்க, மற்ற மாநிலத்துக்காரங்க யாரா இருந்தாலும் அவங்க தமிழ் கத்துக்கிறதுக்கு உதவியாக இருந்தது பெரிய ஒரு விஷயம்னா அது தினத்தந்தி. ஒரு எளிய முறையில இன்னைக்கும் லட்சக்கணக்கான மக்களுக்கும் மொத்தமா கோடிக்கணக்கான மக்களுக்கும் சென்று அடையக்கூடிய ஒரு விஷயம். அதே போல சட்டமன்றமாக இருக்கட்டும், தமிழுக்காக சேவை செய்தவர் என்றால் தமிழரின் தந்தை சீபா ஆதித்தனார். அவருடைய இந்த நினைவு தினமும் பிறந்த நாளைக்கு ஒவ்வொரு முறையும் நான் வருவதை நான் பெருமையாக நினைக்கிறேன். அது நான் என்னுடைய ஒரு தமிழனாக என்னுடைய கடமையாக நினைக்கிறேன்.
ஆமா, போட்டேன். இந்த Annamalai ஜெயலலிதா அவர்கள் இந்துத்துவாவை ஆதரித்தார், ஒரு இந்துத்துவா தலைவராகவே செயல்பட்டார் அப்படிங்கிறார்.
நீங்க சொல்ற ஒருத்தர் ஜெயலலிதா அவர்களை பத்தி எனக்கு தெரியும், இன்னொரு பேர் சொன்னீங்க, அவரை பத்தி எனக்கு தெரியல ஒன்னும்.
ஏற்புடையதா அது?
ஏன்னா அவர் மாசம் மாசம் ஒரு மாதிரி பேசுவாரு. எதுவாக இருந்தாலும் அது ஜூன் மாசம் 4ஆம் தேதிக்கு பிறகு தெரியும். தமிழ்நாட்டில் கலைஞருடைய நூற்றாண்டு விழா நிறைவை மிக மகிழ்ச்சியாகவும் சந்தோஷமாகவும் கொண்டாடுவார்கள் என்பதை இந்த தேர்தல் முடிவுகள் நிரூபிக்கும். மாபெரும்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.